Hi friends, welcome to JBPR Creations. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ணித்தர போகிறேன். அது சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட். சக்கரவள்ளி கிழங்குல அதிகமான விட்டமின்ஸ் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு அடிக்கடி நீங்கள் கொடுக்கலாம். ஸோ சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆவி கட்டி எடுக்கிறேன். நான் இட்லி பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா அந்த தண்ணியிலே நிறைய சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் நம்ம ஆவி கட்டி எடுக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டான விஷயம். ஸோ ஆவி கட்டி எடுத்துகிட்டு நம்ம தோலை உரிச்சிட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். மேஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதில் வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு வந்து நல்லா தட்டி போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் 2 ஆனியனை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழைகள், கருவேப்பிலை தழைகள் அதெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து, என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, ஸோ ரெட் சில்லி இருக்கிறதுனால அதை நான் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் 2 மிளகா கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேத்தியை ஒரு ஃப்ளேவருக்காக நான் வந்து போட்டிருக்கேன். அதையும் போட்டு ரெண்டாவது முக்கியமாக பைண்டிங்க்காக நம்ம இதை வெறுமனே பிசைஞ்சு சுட்டோன்னா நல்லா ஒட்டிக்கும். ஸோ அந்த பைண்டிங் பர்பஸ்க்காக ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒரு சின்ன கப் அளவுக்கு அரிசி மாவும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, இதிலே தண்ணி இருக்கும், ஆனியனில் தண்ணி இருக்கும், கிழங்குல கொஞ்சம் தண்ணி இருக்கும். சும்மா தெளிச்சிட்டு நம்ம பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம வடை தட்டுவோம் பார்த்தீங்களா, கடலைப்பருப்பு வடை, அந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப சப்பையாக தட்டக்கூடாது, கட்லெட் அளவுக்கு கொஞ்சம் கனமாக தட்டி நம்ம வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தோசை தவாவில் தான் எண்ணெய் ஊற்றி, ஏன்னா நான் வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன், ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணல, ஆயில் நிறைய வேண்டாம்னு சொல்லிட்டு. ஸோ தவா சூடானோடனே நம்ம ஒன்று ஒன்றா போட்டு திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்தோன்னா நம்மளோட ஸ்வீட் பொட்டேட்டோ ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமான சத்து உள்ளது இது, குழந்தைங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக. நான் வந்து சைட் டிஷ் வந்து கார சட்னி வச்சுருக்கேன். நீங்கள் சாஸ் தொட்டு கூட சாப்பிட்லாம். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel friends.